1000 பேர் 1000 விதமா பேசுவாங்கங்க. அவங்க எல்லாம் ஓடி போறவங்க, ஓடி போறவங்க பேசுறத ஒரு பிரச்சனை வரும்போது, கமான் சபையே, ஒரு பிரச்சனை வரும்போது உன்னை விட்டு ஓடி போறவங்க பேசுற வார்த்தையை மைண்ட்ல வைக்காத. எந்த பிரச்சனையிலும் உன் கூட நிக்கிறவர் பேசுற வார்த்தை இருக்கல்லவா, அதை பிடித்துக் கொண்டு நில்லு. நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன் கூட இருப்பேன்னு சொன்னார் அல்லவா, அவர் சொன்ன வார்த்தையை பிடிச்சிட்டு நில்லு. Thank you Holy Spirit. பெலிஸ்தியன் மூடி போடுகிறவன், அவன் மூடி போட்டது திரும்ப திறக்க ஈசாக்கே நீ நிக்கணும். அதுக்குதான் உன்னை கர்த்தர் காக்கிறா. ஹூடா கரபா சந்தரா. ஈசாக்கு கழுத்துல கத்தி வைக்கப்பட்டவன். ஆதியாகமம் 22வது அதிகாரத்தில் இவன் கதை முடிய வேண்டியது, ரெண்டாய் பீறி போடப்பட வேண்டியவன். ஆனால் ஆண்டவர் சொன்னார், என் பிள்ளை ஆண்டவர் மேல கையை வைக்காதென்றார். ஏன் ஆண்டவரே? ஏன் ஆபிரகாமே, நாளைக்கு உன் கதை முடிஞ்சதுக்கு அப்புறம் பெலிஸ்தியன் கை திரும்பவும் ஓங்கும். அந்த ஓங்கின கையை முறியடிக்க இந்த ஈசாக்கு வாழ வேண்டியது அவசியம்.